மேஷ ராசி பலன். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தின் பலனை இன்று சிறப்பாக பயனடைவீர்கள். குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்துபவராக செயல்படுவீர்கள். நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்க எல்லோரின் கருத்துக்களையும் காது கொடுத்து கேளுங்கள். மாலையில் நண்பர்களுடன் வெளியில் சென்றால் திடீரென ரொமான்ஸ் வந்து சேரும். உங்கள் உடைமைகளில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நஷ்டம் அல்லது திருட்டு ஏற்படலாம். உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் துணையின் மேல் மேலும் அதிகமாக உங்களை காதல் வசப்பட வைக்க செய்வார்கள். குடும்பத்தினருடன் நெருங்கிய உறவினரை பார்ப்பது சாத்தியம். இதற்கான நாள் நன்றாக இருக்கிறது. இருப்பினும் எந்த ஒரு பழைய மோசமான நிகழ்வையும் குறிப்பிடுவதை தவிர்க்கவும். இல்லையெனில் அந்த சூழல் மன அழுத்தத்தை உருவாக்க முடியும். ரிஷப ராசி பலன். மன அமைதிக்காக சில நன்கொடைகள் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். இன்று நீங்கள் உங்கள் செல்வத்தை எவ்வாறு சேமிப்பது என்ற திறனை கற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த திறமையை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தலாம். குடும்பத்தினர் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். உங்கள் விருப்பங்களுக்கேற்ப அவர்கள் செயல்பட வேண்டுமென எதிர்பார்க்காதீர்கள். மாறாக நேரத்தை நல்லபடியானதாக்கிட உங்கள் ஸ்டைலை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். திடீரென ரொமான்டிக் அனுபவம் இன்று எதிர்பாராமல் கிடைக்கும். உங்கள் ஆளுமை என்னவென்றால் அதிகமானவர்களை சந்திப்பதன் மூலம் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். பின்னர் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். இந்த நேரத்தில் இன்று உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். இன்றைய பழைய துன்ப நிகழ்வுகளை மறந்து இன்பகரமான நாட்களை எண்ணி நீங்கள் இருவரும் கொஞ்சம் மகிழ்வீர்கள். உங்கள் சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனால் உங்களை தொடர்பு கொள்பவர்களும் சந்தோஷம் அடைவார்கள். மிதுன ராசி பலன். தாமதமாக ஓவர் டைம் வேலை பார்க்கும் சிலர் சக்தி குறைந்திருப்பீர்கள். இன்று கடைசியாக உங்களுக்கு இருப்பது ஊசலாட்டமும் அழுத்தம் நிறைந்த நாளும் தான். இன்று நீங்கள் பணம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையையும் சந்திக்க நேரிடும். இது உங்கள் தந்தையிடமிருந்தோ அல்லது தந்தை போல ஒருவரிடமிருந்தோ ஆலோசனை பெறலாம். ஆனந்தத்தை தருவதற்கு துணைவர் முயற்சி எடுக்கும் போது நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கும். அன்புக்குரியவரிடம் காதலை உணர செய்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று உங்கள் இலவச நேரத்தை மொபைல் அல்லது டிவி பார்ப்பதில் வீணடிக்கலாம். இது உங்கள் மனைவியை வருத்தமடைய செய்யும். ஏனென்றால் அவர்களுடன் பேசுவதில் நீங்கள் எந்த ஆர்வத்தையும் காட்ட மாட்டீர்கள். நீங்களும் உங்கள் துணையும் உங்கள் திருமண வாழ்க்கையிலேயே மிக சிறந்த நாளாக இந்த நாளை நினைவில் கொள்வீர்கள். உங்களுக்கு பிடித்த இசையை கேட்பது ஒரு கப் தேநீர் புத்துணர்ச்சியூட்டும் உணர்வை தரும். கடக ராசி பலன். போதிய ஓய்வு எடுக்காமல் இருந்தால் மிகுந்த களைப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு கூடுதல் ஓய்வு தேவைப்படும். மிகவும் எதிர்பாராத வழிகளில் நீங்கள் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் மகிழ்ச்சியை காண நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண முயற்சிக்க வேண்டும்.
காதல் பாசிட்டிவான எண்ணங்களை காட்டும். ஒரு சுவாரஸ்யமான பத்திரிகை அல்லது நாவலை படிக்க நீங்கள் இந்த நாளை ஒரு நல்ல நாளாக கழிக்கலாம். உங்கள் துணை இது போல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். உங்கள் விஷயங்களை முக்கியமாக்க இன்று நீங்கள் சுவாரஸ்யமான விஷயங்களை பேசலாம். சிம்ம ராசி பலன். இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்கள் தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். உங்களின் பெற்றோர்கள் ஆதரவளிப்பதால் நிதி பிரச்சனை தீர்ந்துவிடும். குடும்ப விவகாரம் மகிழ்வாகவும் ஸ்மூதாகவும் இல்லை. காதல் கணை உங்கள் மீது இன்று பாய தயாராக இருக்கிறது. அந்த அற்புதத்தை உணருங்கள். இன்று முக்கியமான விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். கண்கள் உள்ளத்தை பிரதிபலிக்கும். அப்படி கண்ணோடு கண் சேர்த்து உங்கள் துணையுடன் காதல் மொழி பேசும் நாள் இது. இன்று நீங்கள் குழந்தைகளுடன் குழந்தை போலவே நடந்து கொள்வீர்கள். இதனால் குழந்தைகள் நாள் முழுவதும் உங்களுடனேயே இருப்பார்கள். கன்னி ராசி பலன். உங்களை மூடிக்கொண்டு வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் இருளை விளக்குங்கள். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். குடும்ப விவகாரம் மகிழ்வாகவும் ஸ்மூதாகவும் இல்லை. உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். அதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் வீட்டிற்கு நெருக்கமான ஒருவர் இன்று உங்களுடன் நேரத்தை செலவிட சொல்வார். ஆனால் அவர்களுக்காக உங்களுக்கு நேரம் இருக்காது. இதன் காரணமாக அவர்கள் மோசமாக உணருவார்கள். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கை துணை அதனை இன்று உறுதிப்படுத்துவார். நட்சத்திரங்களின் கூற்றுப்படி இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் ஒரு அற்புதமான மாலை உணவை சாப்பிடப் போகிறீர்கள். ஏதாவது அதிகமாக இருந்தால் அது நல்லதல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். துலாம் ராசி பலன். உங்களின் பாசிட்டிவான அணுகுமுறை உங்களை சுற்றியுள்ளவர்களை ஈர்த்திடும். பணிபுரியும் தொழிலில் நிலையான தொகை தேவைப்படும். ஆனால் கடந்த காலத்தில் தேவையற்ற செலவினங்கள் காரணமாக அது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். காதல், வசந்தம், மலர்கள், தென்றல், இதமான சூரிய ஒளி, பட்டாம்பூச்சி ஆகியவற்றை போன்றது. இன்று நீங்கள் அந்த ரொமான்டிக் உணர்வை பெறுவீர்கள். பயணம் பலன் தரும், ஆனால் செலவு மிக்கதாக இருக்கும். இன்று உங்கள் துணையுடன் இன்பமாக கழிக்கும் சிறப்பான நாள். தோட்டக்கலை உங்களுக்கு நிதானமாக இருக்கும். இது சுற்றுச்சூழலுக்கும் பயனளிக்கும். விருச்சிக ராசி பலன். உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களின் உதவியால் நிதி பிரச்சனை தீர்ந்துவிடும். தினசரி வேலை அட்டவணையில் இருந்து விடுபட்டு நண்பர்களுடன் இன்று வெளியில் செல்லுங்கள். உங்கள் மனதிற்கினியவரிடம் கருத்தை இன்றே கூறுங்கள். நாளை என்பது தாமதமாக இருக்கலாம். உங்கள் காதலன் உங்களுக்கு போதுமான நேரம் கொடுக்கவில்லை. இந்த புகாரை அவர்கள் இன்று முன்வைக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணை நொடி பொழுதில் உங்கள் வேதனைகளா? உங்கள் வாழ்க்கை துணை நொடி பொழுதில் உங்கள் தேவைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவார். உங்கள் தந்தை இன்று உங்களுக்கு ஒரு வெகுமதி கொண்டு வரக்கூடும். தனுசு ராசி பலன். அழுத்தத்தை விரட்டிட குழந்தைகளுடன் மதிப்புமிக்க நேரத்தை செலவிடுங்கள். குழந்தைகளின் குணமாக்கும் சக்தியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அவர்கள்தான் பூமியில் அதிக சக்தி வாய்ந்த ஆன்மீக மற்றும் உணர்வு பூர்வமானவர்கள். புத்துணர்வு பெற்றதை நீங்களே உணர்வீர்கள். சொத்து பேரங்கள் முடிவாகும். நல்ல லாபம் கிடைக்கும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடப்பது முக்கியமானதாக இருக்கும் நாள். சில பிக்னிக் இடங்களுக்கு செல்வதன் மூலம் காதல் வாழ்வை பிரகாசமாக்குவீர்கள். உங்கள் முந்தைய காலங்களில் பணித்துறையில் பல வேலைகள் முடிக்க முடியாமல் பாதியில் விட்டு இருப்பதால் அதன் விளைவு இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்று நீங்கள் உங்கள் ஓய்வு நேரத்தில் பணித்துறையில் வேலை செய்து கொண்டிருப்பீர்கள். செக்ஸ் மட்டும்தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். இன்று உங்கள் உற்சாகமான யுகம். உங்கள் சக ஊழியர்கள் உங்களை ஈர்க்க முடியும். மகர ராசி பலன். உங்களின் அபரிமிதமான சிந்தனை திறன் இயலாமையை எதிர்த்து போரிட உதவும். பாசிட்டிவ் சிந்தனைகளின் மூலம் மட்டுமே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க முடியும். பெரிய குழுவில் ஈடுபாடு கொள்வது அதிக பொழுதுபோக்காக அமையும். ஆனால் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். மிக முன்கூட்டியே ஏற்பாடு செய்து பயணத்திட்டம் குடும்பத்தில் உடல்நல குறைபாடு காரணமாக தள்ளி போகும். உணர்ச்சிகரமான இடையூறுகள் உங்களுக்கு தொந்தரவை தரும். உங்களுக்கு நேரம் இருக்கும். ஆனால் அது இருந்த போதிலும் உங்களுக்கு திருப்தி தரும் எதையும் நீங்கள் செய்ய முடியாது. உங்கள் துணையின் சோம்பேறித்தனத்தால் இன்று உங்கள் அனைத்து வேலைகளும் தாமதப்படும். நட்சத்திரங்களின் கூற்றுப்படி இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் ஒரு அற்புதமான மாலை உணவு சாப்பிடப் போகிறீர்கள். ஏதாவது அதிகமாக இருந்தால் அது நல்லதல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கும்ப ராசி பலன். உங்கள் நகைச்சுவை உணர்வுதான் மிகப்பெரிய சொத்து. உங்கள் நோயை குணமாக்க அதை பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டில் விழா நடைபெறுவதால் இன்று நீங்கள் அதிக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் அடிப்படை சூழ்நிலை மோசமடையக்கூடும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவர் சற்று எரிச்சலாக இருப்பார். அது உங்கள் மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இன்று இந்த ராசிக்காரர் சில மாணவர்கள் மடிக்கணினி அல்லது டிவி படம் பார்த்து விலை மதிப்பற்ற நேரத்தை வீணடிப்பார்கள். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்கும். ஆனால் சில உடல்நல கோளாறுகள் தோன்றும். நீண்ட காலமாக சந்திக்காத நண்பர்களை சந்திக்க நேரம் சரியானது. நீங்கள் வருகிறீர்கள் என்பதை உங்கள் நண்பர்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்துங்கள். இல்லையெனில் அது சில நேரங்களில் மோசமாக இருக்கலாம். மீன ராசி பலன். மாலையில் மூவி தியேட்டர் அல்லது டின்னரின் போது உங்களை ரிலாக்ஸாக மற்றும் அற்புதமான மனநிலையில் வைத்திருக்க வாழ்க்கை துணைவர் விரும்புவார். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம்.
மேலும் அந்த ஆலோசனை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். குடும்ப நிகழ்ச்சியில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். நல்ல நண்பர்கள் என்பவர்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டிய புதையலை போன்றவர்கள். காதலின் சக்திதான் காதலிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இன்று உங்கள் ஓய்வு நேரத்தை தேவையற்ற சிக்கல்களில் இருந்து விலகி எந்த மத இடத்திலும் செலவிடலாம். உங்கள் துணையின் அன்புக்காக ஏங்குகிறீர்கள் என்றால் அது இன்று அபரிமிதமாக கிடைக்கும். நண்பர்களுடன் கிசுகிசுப்பது ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் தொலைபேசியில் தொடர்ந்து பேசுவதும் ஒரு தலைவலியாகும்.